வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagarலேருந்து Sathyanesan. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கட்டுமானம் சரியில்லை என்றால் அது யாருடைய தவறு? இன்ஜினியரா அல்லது பில்டிங் கான்ட்ராக்டரா அல்லது கொத்தனாரா, யாருடைய தவறு என்பதை ஒரு சிறிய ஒரு விளக்கத்தை உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். இது யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, இது ஒரு சிறிய விளக்கம்தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பாருங்கள், ஒரு கட்டுமானம் சரியில்லை அப்படின்னா பொறுப்பு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்ஜினியர் வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக அவங்க வேலை பார்க்க போகிறது கிடையாது. அவங்க வந்து ஒன்று பில்டிங் கான்ட்ராக்டர்கிட்ட லேபர் கான்ட்ராக்டாக கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா மேஸ்திரிகிட்ட லேபர் கான்ட்ராக்டாக கொடுப்பாங்க, தினக்கூலிக்கும் கொடுப்பாங்க. அப்போ இப்படி தான் ஒர்க்கு நடக்கும். அப்போ வந்து பில்டிங் தரம் இல்லாமல் போகிறதுக்கு காரணம் யார் அப்படின்னு சொல்லப்போனால், என்னுடைய கருத்து வந்து பார்த்திங்கன்னா, அங்கே வேலை பார்க்குற சைட்டில் வேலை பார்க்குற அந்த கொத்தனார் தான் ஒரு முக்கிய பங்கு, ஒரு கட்டிடத்திற்கு முக்கிய பங்கு அவங்க தான். இந்த இன்ஜினியர் வந்து விவரம் சொல்லிட்டு போயிடுவாங்க, எப்பயும் அங்கே இருக்க போகிறது கிடையாது. அங்கே இருக்கிற கொத்தனார் தான் வந்து அது வந்து கண்ணும் கருத்துமாக அந்த வேலையை பார்க்கணும். அவங்க தான் பொறுப்பு. யாரை நம்பி விட்டுருக்குறாங்களோ அவங்க தான் பொறுப்பு. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியர் வந்து நல்ல டைப்பாக இருப்பாங்க, ஆனால் ஆட்கள் அவங்கள்ட்ட இருக்கிற ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா வேலைப்பாடு அந்த அளவுக்கு கற்று சரியாக வேலை பழகி வந்தவங்க இல்லாமல் ஏனோதானோன்னு வேலை செய்வாங்க. அப்போ அப்படி போனாலுமே கட்டிடம் வந்து தரம் இல்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, தனியாக வந்து ஒரு இன்ஜினியருக்கு கீழேன்னு போகும்போது தனியாக வந்து கொத்தனாரால் வந்து எதையுமே எங்களுடைய இஷ்டத்துக்கு எதுவுமே செய்ய முடியாது. இப்போ அவங்க வந்து ஏற்கனவே பிளான் வச்சுருப்பாங்க, இது இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும்தான் நம்ம சரி சரின்னு கேட்டு வேலை பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்போ ரெண்டு சைடு நம்ம யோசிக்கணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்க வச்சுருக்கிற பிளான் படி வேலை நடக்கும். இன்னொரு சைடு அவங்களுக்கு வைத்திருக்கிற ஆட்கள் சரியில்லாமல் இருந்த ஆட்கள்னால் பில்டிங் வந்து தரமில்லாமல் போவதற்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணும்போது ஃபோர்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா வேலைகள் தா தாறுமாறாக போக ஆரம்பிக்கும். எனக்கு தெரிஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு இன்ஜினியர் தான், அவர் வந்து ஒரு தொட்டி கட்டுறதுக்கு அனுப்பிவிட்டார். அப்போ வந்து நான் வந்து ஒரு ஆள்கிட்ட வந்து வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன். ஒரு சம்பு தொட்டி கட்டுறதுக்கு அனுப்பிவிட்டார். எத்தனை பேர் இருந்தால் இந்த வேலை முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டார். நாங்கள் சொன்னோம் மூணு கொத்தனார் கண்டிப்பாக வேணும், ஒரு நாலு கையால் இருந்தால் முடிச்சிடலான்னு சொன்னோம். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டே ரெண்டு கொத்தனார் மட்டும்தான் போகணும், முடிச்சுட்டு வரணும். நான் சொன்னது மூணு பேர் வேணும், இருந்தால் தான் வேலை முடியணும், இல்லை ரெண்டு பேர் மட்டும் போய் முடிச்சுட்டு வாங்க. அப்போனா பார்த்தீங்கன்னா வேலை பளு அதிகமாகிடுது, முடிச்சுட்டே போகணும், முடிக்காமல் போகவே முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது என்ன செய்வாங்க, சரியாக சந்து பதியாமல் சரியாக செங்கலை நனைக்காமல் அப்படி தான் அந்த கட்டுமானம் போகும். ஏன்னா அவர் வேலையை முடிச்சாட்டினா விட மாட்டார்.
எத்தனை மணி நாளும் வேலையை முடிச்சுட்டு தான் போகணும். ஆட்களும் கம்மி. ஆனால் முடிக்காமல் போனால் மறுநாள் வேலை கிடைக்காது. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது அவங்க வந்து ஏனோ தானோ அப்படி தான் வேலை பார்ப்பாங்க. இன்னொன்று, இப்படி பார்க்குறதுனால அதிகமான செலவினங்களையும் ஒரு சில நேரம் நேரடியாக சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒரு சில நேரங்கள் வந்து கொஞ்சம் நாள் பட சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒரு இடத்துல வந்து தொட்டி கட்டுறதுக்கு அனுப்பி விட்டாங்க. நான் முதல்ல சொன்னது பெரிய தொட்டி, இது வந்து சின்ன தொட்டி. ரெண்டு கொத்தனார் போய் அந்த தொட்டியை வந்து கட்டி முடிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசுறதுக்கு வந்து பெரிய தொட்டி, ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் அனுப்பி விட்டாங்க. ஒரு ஆள் போதும்னு சொல்லிட்டு ரெண்டு கையால் ஒரு கொத்தனார் போய் அதை முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஆனால் ரெண்டு கொத்தனார் தேவைப்படும் அந்தளவுக்கு தொட்டி தான். ஏன்னா நாலு சுவரை பூசணும், பால் வைக்கணும், தளம் போடணும், டைமிங் ஆயிரும். ரெண்டு பேர்னா சரியாக இருக்கும். அப்போ ஒரு ஆளை போய் அனுப்பி விட்றாரு, வேறு வழியில் முடிச்சுட்டு தான் வரணும், முடிக்கலைன்னா நாளைக்கு வேலை கிடையாது. அப்போ அவர் என்ன செய்வார், வேகமாக பூசிட்டு முடிச்சுட்டு வந்துடுவார். மறுநாள் பார்த்தீங்கன்னா தண்ணி ஏற்றும் போது தொட்டியில் வந்து தண்ணி வந்து நிற்கலை. அடுத்த நாள் ஏற்றி பார்த்தாங்க, அப்பயுமே தண்ணி நிற்கலை. அப்போ என்ன செஞ்சாங்கன்னா அந்த ஓரங்களில் ஓரங்களில் நாலு மூலையில் குழவை வச்சுருப்போம், அந்த குழவை ஃபுல்லாக உடச்செடுத்து அதை மட்டும் பூசுறதுக்கு ஒரு ஆள் அனுப்பி விட்டாங்க. அடுத்து ஏற்றுனாங்க, மறுபடியும் நிற்கலை. அதுக்கு பிறகு ஃபுல்லாக பூச்சை ஃபுல்லாக உடச்சிட்டு திரும்ப பூசி முடித்தாங்க. இப்போ இதனுடைய தன்மையை பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவாயிடுச்சு. எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு கொத்தனார் மட்டும் அனுப்பி விட்ருந்தாங்கன்னா அந்த வேலை சிறப்பாக முடிஞ்சிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு நாலு அஞ்சு பேருடைய வேலை வந்து அதிகமாகிடுச்சு. அப்போ இந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணும்போது வேறு என்ன செய்ய முடியும்? இன்ஜினியர்கள் வந்து கொத்தனார்களை ஃபோர்ஸ் பண்ணும்போது அவங்க வந்து ஒரு முடியாத பட்சத்துக்கு இவ்வளோ தான் கட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேலேயும் தாண்டி போகும்போது அவங்களால முடியாது, முடிச்சுட்டு தான் போகணுன்றாங்க. அப்போ என்ன செய்வாங்க? அப்போ கட்டிடம் தாறுமாறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு சில இடத்துல வந்து எல்லாமே பக்காவாக நடக்கும், நடந்துகிட்டு இருக்குது. நான் யாரையும் இது குறை சொல்லலை. அதாவது பில்டிங் சரியில்லாமல் போவதற்கு காரணம் ஃபோர்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அது வந்து சரியாக அமையாது. வேகமாகவும் பார்க்கணும், விவேகமாகவும் பார்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் முடிக்கிறது தானே முடிக்க முடியும், முடியாததை எப்படி முடிக்க முடியும்? ஒரு ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னார், இன்றைக்கி நாங்கள் வந்து ரெண்டு கொத்தனார் அஞ்சு சதுரத்துக்கு தட்டோடு போச்சுன்னு சொன்னார். அவ்வளோ எப்படியா பதிக்க முடியும்னு சொல்லி கேட்டேன். பதிக்க சொல்கிறாங்க, பதிச்சிட்டேன், தண்ணி போகுமா? போகாது. அப்போ அந்த வேலை பார்க்குறதுல அர்த்தமே இல்லை. இந்த மாதிரி தான் வந்து இருக்குது. அதனால் வந்து யாரையும் குறை சொல்லவில்லை. பில்டிங் தரமில்லாமல் போவதற்கு காரணம் வந்து நம்ம வந்து கண்ணும் கருத்துமாக வேலையை பார்க்க வேண்டும். ஒவ்வொரு வேலையுமே ஏனோ தானோன்னு சொல்லி நம்ம பார்த்தோம், ஸ்பீடாக பார்த்தோம், ஃபோர்ஸாக பார்த்தோம், அந்த வேலையை முடிக்கணும்னு நினச்சி பார்த்தோம் அப்படின்னா அது வந்து சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே கூட கல்லுக்கட்டு அதாவது பேஸ்மெண்ட்டாக கருங்கல் கட்டு கட்டுறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்டாக விட சொல்லும்போது அவர் விட மாட்டேன்னு சொல்லிட்டார். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்குற அளவுக்கு பாருங்கள், நீங்கள் வந்து மெதுவாக பாருங்கள், ஒன்றும் அவசரம் இல்லை, ஆனால் வந்து பார்த்த அளவுக்கு எனக்கு வந்து தெளிவாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய கான்செப்ட் அப்படி அப்படி போகுது. அப்போ வந்து எல்லா தரப்பட்ட ஆட்களும் இருக்கிறாங்க. அதனால் பொறுப்புன்னு சொல்லப்போனால் அந்த பி பில்டிங்கில் வந்து முக்கிய பொறுப்புனா கொத்தனார் தான் முக்கிய பொறுப்பு. அவருடைய கண் பார்வை கண்டிப்பாக இருக்கணும். அதுதான் வந்து மேனேஜ் பண்ணி கொண்டு போகணும். ஏன்னா யாரும் இன்ஜினியரோ பில்டிங் கான்ட்ராக்டோ யாரும் வந்து எந்த நேரம் இருக்க முடியாது. அந்த சைட்டில் வேலை பார்க்குற அந்த கொத்தனார் தான் அந்த பில்டிங்க்கு முழு பொறுப்பு. அதனால் உங்களோட பில்டிங்கை நீங்கள் பார்த்துக்குங்க, எப்படி வேலை நடக்குங்கிறதையும் பாருங்கள். பில்டிங் நம்ம கட்டுமானம் சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா திரும்ப திரும்ப நம்ம ரீஒர்க் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. வீடு கட்டுவது ஒரு தடவை, அதை வந்து சிறப்பாக நம்ம செய்யணும். வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம குடியிருக்கக்கூடிய ஒரு வீடு தரமான முறையில் கட்டி முடிப்போம். அதனால் ஓகே, வேறு எதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.